கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிறந்திருக்கின்ற பாலன் இயேசுவினுடைய ஆசீரும் மகிழ்ச்சியும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். விண்ணகத்திலே மகிமை, மண்ணகத்திலே அமைதி. மண்ணகத்தில் அவரை நல்வுள்ளம் கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அமைதி. இயேசுவை ஏற்றுக்கொள்கின்ற அனைவருக்கும் அமைதி. எல்லாவற்றிலிருந்தும் அமைதி. நோயிலிருந்து, பேயிலிருந்து, சாவிலிருந்து, கவலையிலிருந்து, பிரச்சனையிலிருந்து அமைதி. இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இருளிலிருந்து நடந்து வந்து கொண்டிருக்கின்ற மக்கள் திடீரென்று பேரொளியை காண்கிறார்கள். இனி முதற்கொண்டு அவர்கள் இருளில் நடக்க வேண்டிய அவசியமில்லை. கடவுள் ஒளியாய் அவர்களுக்கு முன் போகிறார். ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த பிறப்பு பெருவிழாவில் இன்றைய இறைவாசகம் லூக்கா நற்செய்தியாளர், இது இரவு திருப்பலிக்கானது. லூக்கா நற்செய்தியாளருடைய இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள இறைவாக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியோடு லூக்கா நற்செய்தியாளர் ஒப்புமை காட்டுகிறார். இயேசு பிறந்தபோது பேரரசர் சீசர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்வதற்காக மக்களை அவரவர்களுடைய நாட்டிற்கு செலு அனுப்புகிறார். கலிலேயாவில் தொடங்கி உள்ள நாசரேத்துள் வாழ்ந்த இவர்கள் யூதேயா நாட்டு பெத்லேஹேமுக்கு பயணம் செய்கிறார்கள். யூதேயா நாட்டு பெத்லேஹேமில் அவர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்ய வருகிறார்கள். கடவுள் தன் மகனை முன்குறித்து வைத்துள்ள பெத்லேஹேம் என்ற சிற்றூரில் பிறக்க வைக்கிறார். தாவீதின் ஊரில் பிறக்க வைக்கிறார். தாவீதின் ஊரில் பிறக்க வைக்கின்ற ஆண்டவரை, இந்த செய்தியை எளியவர்களுக்கு முதலில் தரப்படுகிறது.
இடையர்களுக்கு தரப்படுகிறது. இந்த இடையர்கள் அவர்கள் தங்களுடைய நாட்டிற்கு போகவில்லையா? தங்களுக்கு ஊருக்கு சென்று அவர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்யவில்லையா என்றால் அவர்கள் போகவில்லை. ஏனென்றால் அவர்கள் சமுதாயத்திலிருந்து ஓரம் கட்டப்பட்ட சாதாரண கூலிகள். அவர்களுக்கென்று உரிமையோ மதிப்போ இல்லை. இவர்களுக்கு படிப்பறிவில்லாத, சமுதாயத்தில் பின்தங்கப்பட்ட, ஒன்றுமில்லாத, எந்த சக்தியும் இல்லாத சாதாரண ஏழை கூலி விவசாயிகள், ஆடு மேய்க்கின்ற இடையர்கள். கடவுளின் மாண்புமிக்க செய்தி எளிய மனத்தவருக்கு போகும் என்பதுதான் இந்த இறை செய்தி கொடுக்கின்ற விஷயம். அப்படியென்றால் ஒரு குழந்தை தான் பார்க்கின்ற விஷயங்கள் அனைத்தையும் பெரிதாக பார்க்குமே, அப்படிப்பட்ட உள்ளத்தினர். அது தன்னுடைய பெற்றோர் சொல்வது அனைத்தும் சரி என்று நிற்குமே, அது ஒரு குழந்தைக்கு ஒரு சாதாரண செடி கூட ஒரு பெரிய மரமாக தெரியுமே, அந்த எளிமை. எனவேதான் ஆண்டவர் ஆண்டவரே ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் மறைத்து சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தினீரே என்று சொல்கிறார். இந்த செய்தியை எளிய மனத்தவருக்கு கொடுக்கிறார். கடவுளின் மாண்புமிக்க செய்தி முதல் முதலில் எளியவருக்கு கொடுக்கப்படுகிறது, ஏழைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? எளிமையாய் வந்து பிறந்த ஆண்டவர் எளிமையாய் வாழுகின்ற எல்லாருடைய உள்ளத்திலும் அவர் வாழ்வார். பாவ மாசு இல்லாமல், கள்ளம் கபடு இல்லாமல், ஒன்றும் அதிகமான அறிவு, அதிகமான பட்டமோ பதவியோ சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தோ எதுவும் இல்லாத எளிய மனம் கொண்ட மனிதர்கள். இப்படிப்பட்ட மனம் கொண்ட மனிதர்களிடம் இயேசு தன்னுடைய வெளிப்பாட்டை தருகிறார். இப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்களோடு கடவுள் நம்முடன் குடிகொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்களோடு தான் கடவுள் வாழ்கிறார்.
மாசு மறுவற்ற எளிய இடையர்கள். அவர்கள் பார்த்தது கேட்டவை அனைத்தையும் பற்றி மகிழ்ந்து பாடிக்கொண்டே சென்றார்கள். அவர்களுக்கு சொன்னவையெல்லாம் நடைபெற்றிருந்தது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எளிய மனத்தவராய் குடிலுக்கு நாமும் சென்றால் அங்கே துணிகளில் பொதிந்து வைக்கப்பட்டிருக்கின்ற சுரூபங்களில் கிறிஸ்துவை பார்க்க முடியும். அந்த ஒரு எளிமைதான், அந்த ஒரு பற்றற்ற தன்மைதான், அந்த ஒரு விசுவாசமான ஒரு நிலைதான் இன்றைய கிறிஸ்துமஸ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. எளிய மனம், குழந்தை மனம், உள்ளத்தோடும் உணர்வோடும் இயேசுவை பார்க்கின்ற ஒரு நிலை. அப்படி பார்த்தால் அவர்களுக்கு குழந்தை இயேசு தெரியும். இந்த எளிய உள்ளம் கொண்ட இடையர்கள் குழந்தையை பார்த்தார்கள். அங்கே அந்த குழந்தையில் கிறிஸ்துவை பார்க்க அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அருளும் விசுவாசம்தான் அதிசயம். நாமும் குடிலுக்கு போகிறோம். குடிலில் அமைக்கப்பட்டிருந்த பட்டிருக்கின்ற அமைப்பில் கடவுளின் பிரசன்னத்தை காண அழைக்கப்படுகிறோம். எப்போது எளிய மனம் கொண்டவராய் போகின்ற போது நமக்கும் அதே அருள் கிடைக்கும். நாமும் கண்ணார கடவுளை காணலாம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். கடவுள் எங்களோடு வந்து பிறந்திருக்கிறீர்கள். எளிய மனம் கொண்டவராய் நாங்கள் வாழ வரம் தாரும். தூய உள்ளம் கொண்டவராய் வாழ வரம் தாரும். எப்போதும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து குழந்தையின் உள்ளம் கொண்டு எங்களுடைய பாவ மன்னிப்பை அடிக்கடி பெற்று தூய உள்ளத்துடன் வாழுகின்ற போது ஆண்டவரே, நீர் எங்கள் உள்ளத்தில் பிறக்கிறீர். உம்மை நாங்கள் கண்ணார காண முடியும். அப்பேற்பட்ட அருளை தொடர்ந்து எங்களுக்கும் எங்கள் வீட்டார் அனைவருக்கும் தந்தருளும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.